அதாவது புதுசாக வீடு கட்டணும்னு நினச்சி பழைய வீட்டை மாற்றுறதுக்கான சந்தர்ப்பம் கொடுக்கலாம். இது இந்த மாதிரி எடுத்துக்கலாம். பதி குலைக்கும், பதவி பறிக்கும். பதவி பறிக்கும்னா உங்களுக்கு வந்து இருக்கிற வேலை போயிடுமா அப்படி இல்லை. நீங்கள் இருக்கிற இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு நீங்கள் மாற்றம் சேர்த்துக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். இதுதான் உங்களுக்கு நடக்க போகிறது. அதனால் திருமண யோகம் உங்களுக்கு கிடைச்சிடும். அதே மாதிரி பெண்களுக்கு ஆணுக்கு குருபலம் இருந்தால், வரக்கூடிய கணவருக்கு குருபலம் இருந்தால் உங்களுக்கு வரன் அமையறதுக்கு சந்தர்ப்பம் கொடுக்கும். அதனால் குரு பார்வை மட்டும்தான் உங்களுக்கு இந்த நேரத்தில் வேலை செய்யுமே தவிர குருபலம் இல்லை அப்படின்றது உங்களுடைய சாஸ்திரம். உஷ்ண சம்மந்தப்பட்ட உபாதைகள் கொஞ்சம் தலை தூக்கம், அது மட்டும்தான் உங்களுக்கு இந்த நேரத்தில் உடல் உபாதைகள் கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குமே தவிர மற்றபடி பெரிய மருத்துவ செலவுகள் உங்களுக்கு இல்லை. அது உங்களுக்கு கட்டுக்குள்ளே தான் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. என்ன ஒன்றுன்னு கேட்டிங்கன்னா, சிம்ம ராசி நேயர்களே வணக்கம். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மாலை ஐந்து இருபத்தி ஒன்றுக்கு குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி உங்கள் சிம்ம ராசிக்காரர்கள் எப்படியெல்லாம் இருக்க போகிறீங்க, சிம்ம ராசி உங்களுக்கு இப்போ என்ன செய்ய போகிறது, இந்த குரு உங்களுக்கு என்ன செய்ய போகிறார், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக ஆவலோடு இருக்கீங்க. அந்த ஆவலை பூர்த்தி பண்ணுறதுக்கு இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து பாருங்கள். சிம்ம ராசிக்காரர்கள் ரொம்ப சிறப்பான ராசிக்காரர்கள். எல்லாருமே சிம்ம ராசி பற்றி பயப்படுவாங்க. சிம்ம ராசிக்காரன் வந்துட்டான், சிம்ம ராசிக்காரன் எதிரில் இருந்தால் நமக்கு ஆகாது, சிம்ம ராசிக்காரன் சிரிக்கிட்டே இருப்பான், இப்படியெல்லாம் ஒரு பேர் உங்களுக்கு இருக்குது. ஆனால் உங்களுக்குள்ளே இருக்க ஒரு தெய்வ அம்சம் வெளியில் தெரியறதில்ல. சிங்கத்தை மட்டும்தான் எல்லாருமே பார்க்குறாங்களே தவிர சிங்கத்துக்குள்ளே தூங்குகிற ஒரு தெய்வத்தை யாருமே பார்க்குறதில்ல. அதாவது குழந்த மனசுக்காரங்க தான் சிம்ம ராசிக்காரங்க. இது ரொம்ப பேர் புரிஞ்சிக்கிறதில்ல. அதனால் சிம்ம ராசி என்னதுமே வந்து அவங்களுடைய தகுதியை பார்த்து அவங்க பயப்படுவாங்க. அதாவது ரொம்ப சுயகௌரவம் எதிர்பார்த்து சமுதாயத்தில் நல்லா அந்தஸ்தோடு இருக்கணும், செழிப்பாக இருக்கணும், நாலு பேருக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறவங்க படபடப்பாக இருந்து துடிதுடிப்பாக இருந்து சுறுசுறுப்பாக இருந்து நீங்கள் பண்ணுறதுனால உங்களுடைய பேர் என்றைக்குமே சிங்கம் மாதிரி இருக்குன்றது சாஸ்திர உண்மை. ஆனால் நீங்கள் இருக்கிற குழந்தைத்தன்மை அது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ சரி, உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது, ரொம்ப சிறப்பாக வந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலேயே உங்களுடைய குரு பெயர்ச்சி கொஞ்சம் சாதகமாக இல்லை. ஏன்னா இந்த இப்படி இந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்லிட்டீங்களே அப்படின்னா, ஒன்பதாம் இடத்துல இது வரைக்கும் உங்களுக்கு குரு இருந்தாருங்க. ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு அந்த குரு உங்களுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருந்தார் எல்லா விஷயத்துலையுமே. ஆனால் இப்போ அந்த குரு உங்களுக்கு இப்போ பத்தாம் இடத்துல வந்து உட்காந்துருக்கார். இப்போ பொதுவாக சொல்லுவாங்க, பத்தில் குரு வந்தால் பதி கொலைக்கும், பதவி பறிக்கும் அப்படிலாம் சொல்லிக்குவாங்க. இது உண்மைதான். ஏன்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு அந்த நேரத்தில் பதி குலைக்கும் அப்படின்னா ஒன்று இருக்கிற இடத்த விட்டு கொஞ்சம் மாற்றம் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கலாம். அதாவது புதுசாக வீடு கட்டணும்னு நினச்சி பழைய வீட்டை மாற்றுறதுக்கான சந்தர்ப்பம் கொடுக்கலாம். இது இந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
பதி குலைக்கும், பதவி பறிக்கும். பதவி பறிக்கும்னா உங்களுக்கு வந்து இருக்கிற வேலை போயிடுமா அப்படி இல்லை. நீங்கள் இருக்கிற இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு நீங்கள் மாற்றம் செய்துக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். இதுதான் உங்களுக்கு நடக்க போகிறது. அதனால் பத்தில் வந்த குரு உங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் பதவி உயர்வு கொடுத்து மாற்றத்தை கொடுத்துக்கிறது சந்தர்ப்பம் கொடுக்கலாம். இந்த மாதிரி யோசனை பண்ணுங்கள். பதி குலைக்கும்னா இடத்த விட்டு மாற்றுறதுன்னா நீங்கள் புதுசாக வீடு கட்டுறதுக்கு அஸ்திவாரம் போடுறதுக்காக பழைய வீட்டை நீங்கள் நீங்கள் புதுப்பிக்கிறதுக்கு மாற்றம் பண்ணுறதுக்கு சந்தர்ப்பம் கொடுக்கணுது புரிஞ்சுக்கோங்க. இது உங்களுக்கு இப்போ நடக்க போகிற விஷயம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு இப்போ இந்த நேரத்தில் குரு வந்து பலம் இல்லை. அதாவது குரு பெயர்ச்சி உங்களுக்கு கல்யாணத்துக்கு சாதகமாக இல்லை அப்படின்றதும், சுப நிகழ்ச்சிகளில் உங்களுக்கு இந்த நேரத்தில் ஈடுபாடு இல்லாமல் இருக்குன்றதும் உண்மை. அதனால் நம்ம எல்லாருமே கேட்போம், எங்கள் சிம்ம ராசிக்கு இப்போ குரு பலம் இருக்கா, நம்ம பசங்களுக்கு நம்ம கல்யாணம் பண்ணலாமா அப்படிலாம் கேட்பீங்க. அதனால் குரு பெயர்ச்சி உங்களுக்கு குரு பலத்தை கொடுக்கலை. அதனால் கல்யாண காரியங்கள் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போடுறது விசேஷம். எடுத்த காரியத்தில் உங்களுக்கு கொஞ்சம் தடங்கள் கொடுக்கறதுனால வீணான அலைச்சல் இருக்கும். அதனால் ஆண்களாக இருந்தால் பெண் தேடுற படலத்தை கொஞ்ச நாளைக்கு தள்ளி போடுறது விசேஷம். பெண்களாக இருந்தால் மாப்பிள்ளை தேடுற விசேஷத்தை தள்ளி போடுறது விசேஷம். அதனால் இந்த நேரத்தில் கொஞ்சம் அலைச்சல் இல்லாமல் பொதுவாக நிதானமாக இருந்து திருமண பேச்சுவார்த்தை எடுங்க. ஒருவேளை உங்களுக்கு வரக்கூடிய மனைவிக்கு, அதாவது பெண்ணுக்கு குருபலம் இருந்தால் திருமண யோகம் உங்களுக்கு கிடைச்சிடும். அதே மாதிரி பெண்களுக்கு ஆணுக்கு குருபலம் இருந்தால் வரக்கூடிய கணவருக்கு குருபலம் இருந்தால் உங்களுக்கு வரன் அமையறதுக்கு சந்தர்ப்பம் கொடுக்கும். அதனால் குரு பார்வை மட்டும்தான் உங்களுக்கு இந்த நேரத்தில் வேலை செய்யுமே தவிர குரு பலம் இல்லை அப்படின்றது உங்களுடைய சாஸ்திரம். அடுத்தபடியாக உங்கள் ராசிக்கு வந்து இப்போ ரெண்டாம் இடத்துக்கு குரு பார்வை கிடைச்சிருக்குங்க. இது ஒரு நல்ல விஷயம். இந்த நேரத்தில் உங்களுடைய வாக்கு வன்மை ரொம்ப சிறப்பாக இருக்கும். கடுமையாக பேசுகிற சிம்ம ராசிக்காரங்க இப்போ கொஞ்சம் அடக்கமாக பேசுவீங்க. அதுக்கு குரு உங்களுக்கு வழி கொடுப்பார். ரொம்ப படபடப்பாக இருந்தவங்களை ஒரு அமைதியான சாந்தமான நிலைக்கு கொண்டு வந்துடுவார். இதுவும் உங்களுக்கு இப்போ குரு செய்யக்கூடிய ஒரு வேலை. அதனால் சிம்ம ராசிக்காரர்கள் இந்த நேரத்தில் அடக்கி வாசிக்கிறதுக்கான நேரம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிக்கலாம். உங்களுடைய வாக்கு, உங்களுடைய பேச்சு மற்றவங்களுக்கு ஒரு கவரக்கூடிய சூழ்நிலை இந்த நேரத்தில் கண்டிப்பாக கொடுக்கும். வாக்கு பழுது உங்களுக்கு இந்த நேரத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால நீங்கள் மற்றவங்களுக்கு நம்பி வாக்கு கொடுக்கலாம். பண நடமாட்டத்தை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஏற்கனவே இருந்த பணம் உங்களுக்கு கொஞ்சம் செலவாகும். ஏன்னா சேமிப்பு கொஞ்சம் கரையும். ஆனால் அந்த கரையிற சேமிப்பு உங்களுக்கு பெருசாக தொந்தரவு ஒன்றும் கொடுக்க போகிறதா இருக்காது. அதனால் உங்களுக்கு பண நடமாட்டத்தை பற்றி ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிக்கலாம். இன்னொரு விசேஷம் என்னென்னா, உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு இப்போ நாலாம் இடத்துக்கு குரு பார்வை கிடைச்சிருக்கு. அது ஒரு நல்ல விஷயமா எடுத்துக்கலாம். ஏன்னா நாலாம் இடத்துக்கு வாகன யோகத்தை கொடுக்குற ஸ்தானம் அப்படின்னு சொல்லிக்கலாம்.
அதனால் சிம்ம ராசிக்காரர்கள் இந்த நேரத்தில் வண்டி யோகம், வாகன யோகங்கள் உங்களுக்கு அதிகமாக கிடைச்சதுனால புது வாகனங்கள் வாங்குறதுக்கு சந்தர்ப்பம் கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்தபடியாக வீட்டு மனையை பத்திரப்பதிவு செய்யணும்னு ஆசைப்படக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் பத்திரப்பதிவு பண்ணிக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கிங்க, வீடு கட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு நேரம் இல்லை. ஆனால் அந்த வீட்டை வந்து நீங்கள் பத்திரப்பதிவு பண்ணுறதுக்கோ வாங்கின இடத்த வந்து நீங்கள் சீர் பண்ணி வைக்கிறதுக்கோ உங்களுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு கொடுக்கும், சந்தர்ப்பம் உங்களுக்கு அது கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்தபடியாக புதுசாக வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிற சிம்ம ராசிக்காரர்கள் கொஞ்சம் அலைச்சலோடு தான் நீங்கள் வீடு கட்டக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு கிடைக்கும். அதாவது சுலபமாக வீடு கட்ட முடியாது. நினச்ச மாத்திரத்தில் உங்களுக்கு மேஸ்திரி கிடைக்க மாட்டார். அப்படி இல்லைன்னா வீட்டு உபயோகப் பொருட்கள், கட்டட சம்மந்தப்பட்ட பொருட்கள் உங்களுக்கு கிடைக்காம போயிடும். அலைச்சலோடு நீங்கள் வீடு கட்டக்கூடிய சூழ்நிலை கொடுக்குமே தவிர, அதனால் இந்த நேரத்தில் நீங்கள் வந்து வீட்டுக்குண்டான பத்திரப்பதிவு மட்டும் சேர்த்துக்குங்க. வீடு கட்டுறதுக்கு இந்த நேரத்தில் ஆசைப்படாதீங்க. அடுத்தபடியாக உங்களுடைய நோய் நொடி பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்தளவுக்கு ஒன்றும் தொந்தரவு கொடுக்க போகிறதா தெரியல. ஏன்னா உங்களுக்கு ரோகஸ்தானம் ஆறாம் இடத்துக்கு குரு பார்வை கிடைச்சதுனால சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து அதிகமான நோய் நொடி பிரச்சனை வர்றதுக்கு சந்தர்ப்பம் இல்லை. இருந்தாலும் உங்களுடைய உடம்பு எப்பயுமே உஷ்ண உடம்புன்னு சொல்லிக்கலாங்க. அதனால் உஷ்ண சம்மந்தப்பட்ட உபாதைகள் கொஞ்சம் தலை தூக்கும். அது மட்டும்தான் உங்களுக்கு இந்த நேரத்தில் உடல் உபாதைகள் கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குமே தவிர மற்றபடி பெரிய மருத்துவ செலவுகள் உங்களுக்கு இல்லை. அது உங்களுக்கு கட்டுக்குள்ளே தான் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. என்ன ஒன்றுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த நேரத்தில் எதிரிகளுடைய கை கொஞ்சம் ஓங்கி வர்றதுக்கான சந்தர்ப்பம் கொடுத்துரும். அதனால் உங்கள் எதிரிகள், போட்டியாளர்கள், உங்களுக்கு வேண்டாதவர்கள் இவங்களெல்லாம் கொஞ்சம் நாளைக்கு ஒதுக்கி வைங்க. ஒரு வருஷம் ஒதுக்கி வைங்க. அவங்க பேச்சுக்கு போகாமல் உங்கள் பாட்டுக்கு நீங்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய செயல்பாடு அவங்கக்கிட்ட எதுவுமே பலிக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இல்லாமல் இருக்கும். அடுத்தபடியாக சிம்ம ராசிக்கார பெண்கள், சிம்ம ராசியில் பிறந்த பெண்கள் எப்பவுமே ஒரு படபடப்பாக இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். அதாவது கணவனையும் மிஞ்சி தன்னுடைய செயல்பாட்டை காமிக்கிறவங்க சிம்ம ராசி பெண்கள். தனியாக இருந்தே சாதிச்சிருவாங்க. பொறுப்புகளை தானே எடுத்துக்குவாங்க. குடும்ப பாரத்தையும் அவங்க எடுத்துக்குவாங்க. கணவரால் செய்ய முடியாத காரியத்தையும் செய்யக்கூடியவங்க சிம்ம ராசி பெண்கள். அப்படிப்பட்ட சிம்ம ராசி பெண்கள் எப்போவுமே வந்து தன்னுடைய தன்னம்பிக்கை கைவிடாதவங்க, செயல்பாட்டில் ரொம்ப சிறப்பாக இருக்கிறவங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த குரு வந்து சாதகமான நிலை இல்லைன்றதுனால உங்களுக்கு வரக்கூடிய சில சந்தர்ப்பங்கள் நழுவி போகும். எதிர்பார்த்த சில பொருட்கள் வாங்க முடியாமல் போயிடும். அதனால் சிம்ம ராசி பெண்கள் வந்து சில விஷயத்தை வந்து கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக வந்து நடந்துக்குங்க. என்னடா நமக்கு இந்த விஷயத்தை பார்த்தோமே நடக்கலையே அப்படின்னு டென்ஷன் ஆகிடாதீங்க. அதனால் கிடைக்கிறது கிடைக்கும், ஆனால் கிடைச்ச நேரத்தில் அது கிடைக்காம போயிடும். அது மட்டும்தான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு தொந்தரவு இந்த குரு பேச்சு உங்களுக்கு. அடுத்தபடியாக உங்களுடைய பெண்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் இந்த நேரத்தில் சிறப்பான ஒரு இடமாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எங்க ரொம்ப நாளாக நான் வந்து இந்த இடத்த விட்டு மாற்றணும்னு இருக்கேன், அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கிற சிம்ம ராசி பெண்கள் நிச்சயமாக இடத்த மாற்றிக்கலாம். தன்னுடைய அலுவலகத்தை மாற்றிக்கிட்டு இல்லை ஊரை மாற்றிட்டு வெளியில் வரணும்னு ஆசைப்பட்றவங்களும் இந்த நேரத்தில் மாற்றிக்கலாம். அதுக்கான சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்குது. சிம்ம ராசி பெண்கள் இந்த குரு பெயர்ச்சி கொஞ்சம் சாதகமாக இல்லைன்னாலும் பாதகமான செயல்கள் கொஞ்சம் இருக்கிறதுனாலையும் தனக்கு தேவையானதை இந்த நேரத்தில் சாதகமாக பயன்படுத்திக்கங்க, நல்லது நடக்கும். அடுத்தபடியாக மாணவ செல்வங்கள், மாணவர்கள் இந்த நேரத்தில் ரொம்ப சிறப்பாக நல்ல படிப்பு மேன்மையோட தன்னுடைய படிப்புக்குண்டான சில விதமான புது முயற்சிகள் எடுக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இந்த நேரத்தில் கிடைக்க போகிறது. மதிப்பெண்கள் குறைவாகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் சிரத்தையோடு படிக்க பழகிக்கிங்க. அதாவது வீண் பொழுதுபோக்கில் இடம் கொடுக்காம உங்களுடைய படிப்பை கவனத்தோடு படிச்சிங்கன்னா உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய எதிர்கால படிப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்குன்னு வாய்ப்பு கொடுக்கும். வேலை தொழில் வாய்ப்பில், அதாவது உங்களுடைய உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, தொழிலாளர்கள் எல்லாருக்குமே இந்த நேரத்தில் வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் அந்த பாரத்தை வந்து நீங்கள் கொஞ்சம் சுமந்து தான் ஆகணுன்றது விதி. அதனால் உங்களுடைய தூக்கம் கொஞ்சம் கெடும். அதே மாதிரி தொழில் பாரம் இருக்கிறதுனால உங்களுடைய கிடைக்க வேண்டிய சம்பளமோ கிடைக்க வேண்டிய கூலியோ உங்களுக்கு நிரந்தரமாக கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இந்த குரு உங்களுக்கு செய்து கொடுப்பார்ன்றது தான் உண்மை. பொதுவாக சிம்ம ராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சி கொஞ்சம் சாதகமாக இல்லை அப்படின்னு தான் கவலைப்படுறீங்க. ஆனால் அதுலேயும் சில விதமான நன்மைகள் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி கொடுக்குன்றது தான் உண்மை. அதனால் சிம்ம ராசிக்காரர்கள் சிவன் வழிபாடு அதிகமாக செய்யுங்க, பிரதோஷ வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு சிவனுக்குண்டான சில விதமான அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்க. நிச்சயமாக இந்த குரு உங்களுக்கு நல்ல பயிற்சியாக, உங்களுக்கு சிறந்த ஒரு பயிற்சியாக இருந்து வழி நடத்துறதுக்கு காத்துக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லிக்கலாம். நன்றி, வணக்கம்.